வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். பெங்களூருவில் உள்ள ஹெப்பலில் இந்தியாவின் முதல் ஆப்பிள் ஸ்டோர் இன்று திறக்கப்பட்டது. ஆப்பிள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வாடிக்கையாளர்கள் தனிப்பட்ட முறையில் அனுபவிக்கவும் ஆராய்ந்து பார்க்கவும் இது ஒரு தனித்துவமான இடமாக இருக்கும். இந்த ஸ்டோரில் தனிப்பயனாக்கப்பட்ட ஆதரவு மற்றும் பல அனுபவங்களை வாடிக்கையாளர்கள் பெறலாம். இந்தியாவின் செமிகண்டக்டர் லட்சியங்களை வலுப்படுத்தும் விதமாக இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மற்றும் பல உலகளாவிய தொழில்நுட்ப தலைவர்களை ஈர்க்கும் ஒரு பிரமாண்ட மாநாடான செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ பிரதமர் நரேந்திர மோடி புது டெல்லியில் இன்று தொடங்கி வைத்தார்.
अत्यंत विशेष स्मृति चिन्ह भेंट कर उनका अभिनंदन करें।
இந்தியாவின் மின்னணு உற்பத்தித் துறையின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் முக்கியமான விவாதங்கள் மற்றும் கூட்டங்கள் இந்த மாநாட்டில் நடைபெறும்.
और स्मृति चिन्ह में है Vikram thirty two bit processor, ये चिप इस।
இது இந்தியாவை உலகளாவிய செமிகண்டக்டர் மையமாக நிலைநிறுத்துவதற்கான ஒரு முக்கிய படியாகும். சற்று முன்னர் startupTN நடத்திய ராஜபாளையம் ஸ்டார்ட்அப் சந்திப்பு நிகழ்ச்சியானது ராஜபாளையம் விஆர் செலிப்ரேஷன் ஹாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்டார்ட்அப் நிறுவனர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பின் பங்குதாரர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஒருவரை ஒருவர் தொடர்பு கொண்டு வாய்ப்புகளை பரிமாறிக்கொண்டனர். CEDI-NIT திருச்சியின் சொந்த நிதியிலிருந்து EDIO India இருபது லட்சம் ரூபாய் கடன் நிதியுதவியை பெற்றுள்ளது. இந்த நிதி ஐநூறு ரெக்டுல் யூனிட்களை உற்பத்தி செய்வதற்கும் உலகளாவிய இணக்கத்திற்கான சிஇ சான்றிதழ் செயல்முறைக்கும் பயன்படுத்தப்படும். சுரேஷ் வேலுசாமி மற்றும் பிரசாந்த் வேலுசாமி ஆகியோரால் நிறுவப்பட்ட ஈடியோட் தொழில்நுட்பம் மற்றும் இணக்கத்தின் எல்லைகளை தாண்டி பெரிய அளவிலான வணிக மயமாக்கலுக்கு ஒரு படி நெருக்கமாக அதிநவீன தீர்வுகளை உருவாக்கி வருகிறது. DRAPER FOUNDERS PROGRAM இடம் பிடித்த தமிழ்நாடு ஸ்டார்ட்அப் நிறுவனம் கமா இந்தியாவின் முன்னணி ஸ்டார்ட்அப் எகோசிஸ்டத்தை முன்னேற்றும் நோக்கத்தில் உலக புகழ்பெற்ற டிரேப்பர் ஸ்டார்ட்அப் ஹவுஸ் தனது டிரேப்பர் ஃபவுண்டர்ஸ் புரோகிராம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ ஹைதராபாத்தில் நடத்தியது. இந்த பன்னிரண்டு நாள் நிகழ்ச்சியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பதினான்கு வித்தியாசமான ஸ்டார்ட்அப்புகள் தேர்வு செய்யப்பட்டன. அவற்றில் தமிழ்நாட்டிலிருந்து கமா இடம் பிடித்துள்ளது. இப்பொழுது இந்தியாவில் நடைபெற்ற ஸ்டார்ட்அப் நிகழ்வுகளை பார்ப்போம். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் இந்திய ஸ்டார்ட்அப்கள் முதலீட்டில் வலுவான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளன. இந்த வாரம் பதினெட்டு ஒப்பந்தங்கள் மூலம் இந்திய ஸ்டார்ட்அப்கள் மொத்தம் தொன்னூற்றெட்டு இரண்டு மில்லியனை ஈட்டியுள்ளன. இது முந்தைய வாரத்தை விட ஐம்பத்தெட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. இது இந்திய ஸ்டார்ட்அப்கள் மீதான முதலீட்டாளர்களின் நம்பிக்கையையும் ஆர்வத்தையும் தெளிவாக காட்டுகிறது. முக்கியமாக கிவி யூபிஐ அடிப்படையிலான கடன் வசதிகளை விரிவுபடுத்துவதற்காக இருபத்தி நான்கு மில்லியன் டாலர் நிதி திரட்டியது. என்மூவில் சப்ளை செயின் துறையில் அதன் ஏஐ திறன்களை மேம்படுத்தவும் உலகளாவிய சந்தைகளில் நுழையவும் சோரன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தலைமையிலான முதலீட்டில் ஆறு டாலர் மில்லியனை பெற்றது. மற்ற குறிப்பிடத்தக்க ஒப்பந்தங்களான சன் மொபிலிட்டி அறுபது மில்லியன் டாலர், ரேனி காஸ்மெட்டிக்ஸ் முப்பது மில்லியன் டாலர், ட்ரூ மெட்ஸ் அறுபத்தைந்து மில்லியன் டாலர், ஷார்ப்செல் ஏஐ மூன்று புள்ளி நான்கு ஐந்து மில்லியன் டாலர் மற்றும் ஜேஇஎச் ஏரோஸ்பேஸ் பதினோரு மில்லியன் டாலர் முதலீடுகளை ஈர்த்துள்ளன. பல்வேறு துறைகளில் இந்திய ஸ்டார்ட்அப்களின் புதுமையான முயற்சிகளுக்கும் வளர்ந்து வரும் சந்தை வாய்ப்புகளுக்கும் சான்றாக அமைகின்றன. நொய்டாவைச் சேர்ந்த ஆஃப்கிரிட் எனர்ஜி லேப்ஸ் என்ற டீப் டெக் ஸ்டார்ட்அப் அதன் துத்தநாக புரோமின் ஜெல் பேட்டரி தொழில்நுட்பத்தை விரிவுபடுத்துவதற்காக ஆர்கியன் கெமிக்கல் தலைமையில் சீரீஸ் ஏ நிதி திரட்டுதலில் பதினைந்து டாலர் மில்லியனை பெற்றது. இந்த நிதி இங்கிலாந்தில் ஒரு பைலட் வசதியை அமைப்பதற்கும் லித்தியம் அயன் பேட்டரிகளுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் பாதுகாப்பான ஜிங்க் ஜெல் பேட்டரி செல்களை உற்பத்தி செய்வதற்கும் பயன்படுத்தப்படும். எகனாமிக் டைம்ஸ் ஸ்டார்ட்அப் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்திற்கான சிறந்த பெஸ்ட் ஆன் கேம்பஸ் மற்றும் கம்பேக் கிட் பிரிவுகளுக்கான பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதில் ஃபீன்டெக், ஏஐ மற்றும் சாஸ் துறைகளைச் சேர்ந்த புதுமையான நிறுவனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது.
புதிய கேமிங் சட்டங்கள் மற்றும் மந்தமான ஐ பி ஓ செயல்பாடுகள் போன்ற சவால்கள் இருந்தபோதிலும், இந்தியாவின் ஸ்டார்ட்அப் சுற்றுச்சூழல் அமைப்பில் ஏ ஐ, டீப் டெக் மற்றும் சாஸ் ஸ்டார்ட்அப்கள் தொடர்ந்து சிறப்பாகச் செயல்பட்டு வருகின்றன. தற்போது பல்வேறு நாடுகளில் நடைபெற்ற ஸ்டார்ட்அப் நிகழ்வுகளை பார்ப்போம். உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்களான சினாப்சிஸ் நிறுவனம் ஆன்சீஸ் ஐ முப்பத்தைந்து டாலர் பில்லியனுக்கு கையகப்படுத்தியது. மேலும் ஹியூலட் பேக்கர்ட் என்டர்பிரைஸ் நிறுவனம் ஜூனிபர் ஐ பதினான்கு டாலர் பில்லியனுக்கும் ஓபன் ஏஐ, ஐஓ மற்றும் வின்சர்ஃப் ஆகிய நிறுவனங்களை கையகப்படுத்துவதன் மூலம் விரிவடைந்துள்ளது. ஹக்கிங் ஃபேஸ் நிறுவனம் சமீபத்தில் போலன் ரோபோட்டிக்ஸ் ஐ கையகப்படுத்தியது. மெட்ரோ அல்லாத நகரங்களை இலக்காக கொண்ட ஒரு சமூக இகாமர்ஸ் ஸ்டார்ட் அப் நிறுவனமான சிட்டிமால் ஆக்சல் தலைமையிலான நிதி திரட்டுதலில் நாற்பத்தேழு டாலர் மில்லியனை பெற்றது. இந்த நிதி திரட்டுதல் நிறுவனத்தின் மதிப்பீட்டில் மாற்றம் இல்லாமல் மேற்கொள்ளப்பட்டது. சிறிய நகரங்களில் தனது இருப்பை விரிவுபடுத்தவும், சொந்த லேபிள் தயாரிப்புகளை வளர்க்கவும், அதன் விநியோகச் சங்கிலி செயல்திறனை மேம்படுத்தவும் இந்த நிதியை பயன்படுத்த சிட்டிமால் திட்டமிட்டுள்ளது. மருத்துவர்களுக்கான சாட்ஜிபிடி போன்ற கருவியை வழங்கும் ஒரு ஹெல்த் ஏஐ ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஓபன் எவிடன்ஸ் நிறுவனத்தை ஆறு பில்லியன் டாலர் மதிப்பீட்டில் மதிப்பிடும் பல முதலீட்டு சலுகைகளை மதிப்பிட்டு வருகிறது. கலிபோர்னியாவைச் சேர்ந்த விண்வெளி தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்பென் லான்ச் ஒரு ராட்சத பீரங்கியால் செயற்கைக்கோள்களைச் சுடுவது போன்ற புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் ஸ்பேஸ்எக்ஸ் போன்ற முன்னணி நிறுவனங்களுக்கு சவால் விடுகிறது. இந்த புரட்சிகரமான அதிவேக சுழற்சி தொழில்நுட்பம் செயற்கைக்கோள்களை ஏவும் செலவையும் சுற்றுச்சூழல் பாதிப்பையும் குறைப்பதாக உறுதியளிக்கிறது. கலிபோர்னியாவின் ரோனேர் பார்க்கை சேர்ந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி ஸ்டார்ட் அப் நிறுவனமான ரீசனர்கி பிளாஸ்டிக்கை எண்ணெயாக மாற்ற மைக்ரோவேவ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இந்த தொழில்நுட்பம் வீடுகளுக்கும் பள்ளிகளுக்கும் அருகில் மாசு ஏற்படுத்தும் என்ற மக்களின் அச்சம் காரணமாக கடுமையான எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. இருபத்தி நான்கு புள்ளி நான்கு மில்லியன் டாலர் நிதியுதவி மற்றும் காற்றுத் தர ஒப்புதல்களை பெற்றிருந்தாலும் நிறுவனத்திற்கு எதிரான மக்கள் கருத்து தெரிவிக்கும் காலம் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை தொடரும்.
மெட்டா நிறுவனம் தனது ஏஐ பிரிவை சிறிய அதிவேகமான ஸ்டார்ட்அப் வகை குழுக்களாக மாற்றியமைத்து வருகிறது. தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜுக்கர்பர்க், அலெக்சாண்டர் வாங் மற்றும் not ஃபிரேட்மேன் போன்ற ஏஐ தலைவர்களை நிறுவனத்தில் இணைத்து மெட்டாவின் ஏஐ இலக்குகளை மேலும் ஆழப்படுத்தியுள்ளார். இந்த மறுசீரமைப்பு மெட்டா சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ஆய்வகங்களை ஆராய்ச்சி, தயாரிப்பு மேம்பாடு, உள்கட்டமைப்பு மற்றும் பெரிய மொழி மாதிரிகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் நான்கு தனித்தனி குழுக்களாக பிரித்துள்ளது. அமெரிக்காவின் ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் கடுமையாகி வரும் நிலையில் சீனாவின் சிப் ஸ்டார்ட்அப்களான கேம்ப்ரிகான், மோரே த்ரெட்ஸ் மற்றும் பிரேன் ஆகியவை என்விடியாவுக்கு மாற்றுகளை தீவிரமாக உருவாக்கி வருகின்றன. சீன சிப் நிறுவனமான கேம்ப்ரிகான் டெக்னாலஜிஸ் ஏஐ சிப் சந்தையில் என்விடியாவுக்கு ஒரு உள்நாட்டு போட்டியாளராக வேகமாக வளர்ந்து வருகிறது. கடந்த கால பின்னடைவுகள் மற்றும் அமெரிக்க கட்டுப்பாடுகள் இருந்தபோதிலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தின் முதல் பாதியில் கேம்ப்ரிகான் நிறுவனம் நூற்று நாற்பது டாலர் மில்லியனுக்கும் அதிகமான சாதனை லாபத்தை ஈட்டியுள்ளது. சவுதி அரேபியாவின் விரைவான டெலிவரி ஸ்டார்ட்அப்பான நிஞ்சா சாத்தியமான ஐபிஓக்காக முதலீட்டு வங்கிகளுடன் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை ஸ்டார்ட்அப் பற்றிய அனைத்து செய்திகளுக்கும் இணைந்திருங்கள் ஸ்டார்ட்அப் நியூஸ் தமிழுடன். நன்றி, வணக்கம்.